ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா the rule of 144. Sir, first rule of 72 பார்த்தோம், அப்புறம் rule of 114 பார்த்தோம், இப்போ rule of 144. Rule of 72ங்கிறது என்ன சொன்னுச்சுன்னா ஒரு அமௌண்ட்டு எப்போ டபுள் ஆகும்னு பார்க்குறது. இதே rule of 114ங்கிறது ஒரு அமௌண்ட்டு எப்போ ட்ரிபிள் ஆகும்னு பார்க்குறது. இதுவே rule 144ங்கிறது உங்களுடைய பணம் 4 மடங்கு ஆகிறதுன்னு பார்க்குறது தான். இப்போ rule 72ங்கிறது 1 லட்சம் 2 லட்சமாக எவ்வளோ ஆண்டுகள் வேணும், எவ்வளோ பர்சன்டேஜ் வேணும். இதுவே rule 114ங்கிறது இந்த 1 லட்சங்கிறது 3 லட்சமாக எவ்வளோ ஆண்டுகள் ஆகும், எவ்வளோ பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் வேணும்னு பார்த்தோம். அதே மாதிரி the rule 144ங்கிறது உங்களுடைய அமௌண்ட்டு 1 லட்சங்கிறது 4 மடங்காக 4 லட்சமாக எத்தனை ஆண்டுகளாகும், எத்தனை பர்சன்டேஜ் வேணுங்கிறத பார்க்குறது தான் the rule of 144. வாங்க இதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஒரு முதலீட்டின் மதிப்பு பணம் 4 மடங்கு குவாட்ரபிள் ஆக எத்தனை வருடங்கள் ஆகும் என்பதை கணக்கிட 144 உதவும். இதனை பயன்படுத்த 144ஐ வட்டி விகிதத்தில் வகுக்க வேண்டும். இதன் மூலம் முதலீடு 4 மடங்காக தோராயமான ஆண்டுகள் கிடைக்கும். வருடத்திற்கு 8% வட்டி கிடைக்கும் ஒரு முதலீட்டில் போட்டு வைத்தால் 1 லட்சம் எப்பொழுது 4 மடங்காகும் என்பதை தெரிய 144 வகுத்தல் 8% போட்டிங்கன்னா 18 ஆண்டுகள் ஆகும். இதையே கொஞ்சம் மாற்றி பணம் 4 மடங்காக எவ்வளவு வட்டி கிடைக்க வேண்டும் என்பதை அறிய 144 வகுத்தல் 5 போட்டிங்கன்னா 28%. rule நம்பர் 72வும் rule நம்பர் 114உம் rule நம்பர் 144உம் ஒரே calculation தான். இப்போ உங்களுக்கு ஆண்டுகள் எத்தனை வருஷத்தில் உங்கள் பணம் டபுள் ஆகணுமோ ட்ரிபிள் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா 72 கீழே அந்த ஆண்டு, 114 கீழே அந்த ஆண்டு, 114 கீழே அந்த ஆண்டு. இப்போ இதில் பார்த்துக்கிட்டோம்னா உங்களுடைய 1 லட்சம் 4 லட்சமாக நீங்கள் 5 வருஷம் முதலீடு 5 வருஷத்தில் நான் இப்போ 1 லட்சம் 2025 போடுறேன், எனக்கு 2030 4 லட்சம் வேணும்னா ஆண்டுக்கு 28% லாபம் வந்துச்சுன்னா உங்களுடைய பணம் 1 லட்சங்கிறது அசால்ட்டாக 5 வருஷத்தில் 4 லட்சம் வந்துடும். இல்லை நான் வந்து என்னுடைய பணம் வந்து வருஷத்துக்கு 8% வருது, என்னுடைய பணம் எப்போ நான் 4 லட்சமாக மாறும்னா அந்த பணம் உங்களுக்கு வர்றதுக்கு 18 ஆண்டுகள் வந்தால் தான் உங்களுக்கு 4 லட்சமாக கிடைக்கும். இதுதான் simple calculation. Rule number 72, rule number 114. இப்போ பார்த்த வீடியோ வந்து rule நம்பர் 114. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். Thanks for watching this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.